கந்தன் மீது ஆணை, ஐந்து நிமிடத்தில் மின்னல் வேகத்தில் மாற்றம் வரப்போகின்றது என் குழந்தையே. மின்னல் வேக மாற்றம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது எது சம்பந்தமாக வரப்போகின்றது? உன் மனம் கலங்கி இருந்தது அல்லவா? அந்த கலங்கிய மனதிற்கு மின்னல் வேகத்தில் நிம்மதி வந்து சேரும். கவலை குவிந்திருந்தது அல்லவா? இப்பொழுது மின்னல் வேகத்தில் தெளிவு பிறக்கும். உன்னுடைய வாழ்க்கை சுமை போல தோன்றியது அல்லவா? மின்னல் வேகத்தில் ஒளி கிடைக்கும். இழந்த அந்த நம்பிக்கையை மீண்டும் வலிமையாக இப்பொழுது உயிர்த்தெழும். கந்தன் மீது உன் நம்பிக்கை இருந்தால் நொடியில் நம் உள்ளத்தின் இருளெல்லாம் நீங்கிவிடும். கந்தன் எப்பொழுதும் வேலோடு இருப்பது போல வாழ்க்கை போரில் நாமும் தைரியத்தோடு நிற்க வேண்டும். அன்பு பக்தர்களை தன் பிள்ளையாக பார்க்கும் நான் பிறரோடும் அன்போடு நீ அணுக வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். கந்தன் சுவாமி ஞான பண்டிதன். சிரமம் வந்தால் அறிவுடன் தீர்வை காண கற்றுக் கொடுக்கின்றேன். அந்த அறிவை கொடுக்கக்கூடிய ஞான பண்டிதனாக விளங்குகின்றேன். தெய்வ தந்தையினுடைய பிள்ளை நான். அனைவருக்கும் ஒரே அன்பை வழங்குகின்றேன். மனித வாழ்வினுடைய உண்மைதான் இது. ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றினால் இருள் தானாக போய்விடும். கந்தனை நினைத்தால் நம் மனம் ஏங்கிய ஆசைகள் பூர்த்தியாகும். நம் இதயம் சுமையின்றி மலரும். நம் வீட்டில் சுப செய்திகள் ஒலிக்கத் தொடங்கும். வாழ்க்கை என்பது கண்ணுக்கு தெரியாத பயணம். ஒவ்வொரு சோதனையும் நம்மை தளர செய்வதற்கல்ல, வலிமையாக்குவதற்கு. இருள் கொஞ்சமாவது இருந்தால்தான் வெளிச்சத்தினுடைய மதிப்பு உனக்கு தெரியும். புயல் இருந்தால்தான் அமைதியின் அருமை தெரியும். கஷ்டம் இருந்தால்தான் நலனின் இனிமையும் பதியும் மனதில். வாழ்க்கை எப்படியோ நடந்தாலும் முருகன் மீது நம்பிக்கை வைத்தால் மின்னல் வேக மாற்றம் நிச்சயம் நம் வாழ்வில் தோன்றும். அப்படிதான் இப்பொழுது மின்னல் வேகத்தில் மாற்றம் வரப்போகின்றது. கந்தனை நினைத்து மனதை என் பாதத்தில் வைத்தால் கவலைகள் பனித்துளிகள் போல அல்லவா கரைந்துவிடும். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் இப்பொழுது. ஒரு நாள் சிரித்தால் ஒரு நாள் அழ வேண்டியிருக்கின்றது. ஒரு நாள் வென்றால் ஒரு நாள் தோல்வியை சந்திக்க வேண்டியிருக்கின்றது. இன்று நமக்கு பல நண்பர்கள் போல இருந்தாலும் நாளை கூட சில நேரங்களில் தனிமையாகி விடலாம். இப்படி மாறி மாறி சில விஷயங்கள் வாழ்க்கை பயணத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒருவர் எப்பொழுதும் மாறாமல் நம்மோடு இருக்கின்றார் என்றால் அது தெய்வத்தினுடைய தலைவன் இந்த முருகனுடைய அருள்தான். அந்த அருள் உனக்கு இப்பொழுது வந்து சேர்ந்ததால் தான் வாழ்க்கையின் இருள் மறைந்து ஒளி பரவ போகின்றது. சோர்ந்திருந்த மனதிற்கு நம்பிக்கையை கொடுக்கும் வகையில், சுமையாக இருந்த உன் வாழ்விற்கு தைரியத்தை கொடுக்கும் வகையில், கவலையோடு இருந்த உன்னுடைய வாழ்க்கைக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் வகையில், நம்பிக்கை இழந்திருந்த உன் வாழ்க்கைக்கு கனவுகளை உயிர்ப்பெடுக்கக்கூடிய தொடக்கத்தை கொடுக்கும் வகையில் இந்த கந்தன் இப்பொழுது நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன்.
நம் வாழ்வில் வரும் எதிரிகளை எதிர்க்க கற்றுக் கொடுப்பதற்காக தானே முருகன் நான் வேலெடுத்து நின்று கொண்டிருக்கின்றேன். எதிரி என்றால் மனிதர்கள் மட்டுமல்ல, அது பயம், கவலை, சோர்வு, ஆசை, கோபம், இது போன்ற எல்லாமே உன்னுள் இருக்கக்கூடிய எதிரிகள். உன்னுள் இருக்கக்கூடிய எதிரிகளை அழித்தால் வெளியில் எதிரிகளே தோன்ற மாட்டார்கள். மனதை என் மீது செலுத்து, நான் உனக்குள் புகுந்து உன் மனக்கவலைகளை போக்கி விடுவேன். சிரமங்களை எல்லாம் சிதைத்து விடுவேன். பயத்தை விடு, கவலையை விடு, சோர்வை விடு, ஆசையை விடு, கோபத்தை விடு. இந்த எதிரிகளை நீ முதலில் அழித்துக்கொள். வெளியில் எந்த எதிரியும் உனக்கு இல்லை, அவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். உள்ளிருக்கும் எதிரியை நீ கவனித்து வெளியே அனுப்பி விட்டுவிடு. சோதனைகள் சுமையல்ல, அது வலிமைக்கு கொடுக்கக்கூடிய மருந்து. அந்த மருந்தை நீ எடுத்துக்கொண்டால் அது உன்னை வலிமைதான் படுத்தும். கஷ்டம் தண்டனை அல்ல, அது வாழ்க்கையின் பாடம். தோல்வியே முடிவு அல்ல, அதுதான் வெற்றியின் தொடக்கம். உற்சாகமாக இனி நீ வாழ்வாய், நல்லது நடக்கும்.